வரக்கூடிய ஒரு குடும்பத்துக்கு வரக்கூடிய பெண்ணு வாக்கு பிறந்து விட்டு உண்டு புகுந்து விட்டு வாக்கு பற்ற வச்சு ஒரு பொம்பளை, அந்த பெண்ணு என்ன நினைக்கணுமா?
ஆ ஆமா. ஆ
தான் மாமனார் மாமியாரே தான் பெத்த அப்பா அம்மா நினைச்சா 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 அப்படி நடந்து உண்டானா இன்னைக்கு தமிழ்நாட்டிலும் சரி விழுப்புரத்துல சரி அனாதை ஆசிரமங்களே இருக்காது.
ஆ அப்பா அம்மாவும் நினைக்கணும். நினைச்சா ஆமா. ஆ இருக்காது.
அதே போல ஒரு ஆம்பளை தான் மாமனார் மாமியாரே தான் அப்பா அம்மா போல அவன் நினைச்சான்னு சொன்னா இன்னைக்கு உலகத்துல முதியோர் இல்லங்களோ அனாதையாக எங்க பேருக்கிறோம் இருக்கவே மாட்டாங்க.
ஆமா ஆமா நினைச்சான்னா இல்லமே கிடையாது, இருக்க மாட்டாங்க.
வரக்கூடிய பெண்ணானவள் தன் மாமனார் மாமியாரை தான் பெத்த அப்பா அம்மா நினைக்கும்.
ஆமா ஆமா.
அதே போல மருமக பிள்ளை, ஏன் மருமக பிள்ளை பேர் வச்சாங்க?
ஆமா.
மருமகன் தன் மகனுக்கு அடுத்தவன் இவன் தான் மகன்.
ஆ ஆமா.
மருமகள் ஏன் பேர் வச்சாங்க?
ஆ ஆ மகள்.
தன் மகள் போன பிறகு இவன் தான் நமக்கு மகள், அதற்காக தான் மருமகள் மருமகன் பேர் வச்சிருக்கிறாங்க.
அதே போல
அது சில பேர் புரிஞ்சுப்பதே கிடையாது. அது மட்டும் இல்லாம எனக்கு திருமணம் ஆகிய வாழ்க்கையில எத்தனை பேர் எத்தனை வருஷம் காலம் குழந்தை இல்லாம இருப்பாங்க.
ஆ இருப்பாங்க.
அவங்கள பார்த்து சில பேர் கிண்டல் கேலி செய்வாங்க.
ஆமா.
தான் கட்டின கணவன் தான் மனைவி நல்லா பார்த்துனாலும் அக்கம் பக்கம் உள்ளவர்கள் சுற்ற சுற்றார்கள் நிறைய பேர் கிண்டல் கேலி செய்ததுனால இன்னைக்கு மன உளைச்சலுக்கு ஆளாக்கி இருக்கிறார்கள்.
பார்த்து ஆமா. ஆ ஆ ஆமா.
அதனால அந்த மாதிரி தவறான ஒரு செயல்களை யாரும் செய்தார்கள்.
சரி.
குழந்தை இல்லாமல் போனால் தன் கணவன் தன் மனைவிக்கு குழந்தையாகும், மனைவி தன் கணவன் குழந்தையாகத்தான் இருக்குமே தவிர அவரை பார்த்து பரிகாசமோ இழிவாக பேசுவது தவறான ஒரு செயல் என்று இந்த நேரத்திலே இது ஒரு விழிப்புணர்ச்சியாக உங்களுக்கெல்லாம் ஒரு எடுத்துக்காட்டாக சொல்கிறேன்.
ஆ குழந்தையாக வாழணும் வாழணும். ஆமா. ஆ ஆ ஆ
தாயும் தகப்பனை கடைசி வரை பார்க்கக்கூடிய கடமை நம்முடைய கடமை.
மருமகள் மருமகன் கடமை.
ஆமா.
இன்னொரு விஷயம் சொல்றேன், இன்னொரு கோச்சிக்காதீங்க, இன்னொரு விஷயம் சொல்றேன்.
ம் நான் கோச்சிக்க மாட்டேன் சார். ஆ
அதே போல இந்த மாமியாருக்கும் மாமனாருக்கும் சொல்றேன், எங்கேயோ பிறந்து நம்ம பிள்ளைக்கு வாக்கு போட்டு வர்றாங்க மருமகள்.
ம் ஆமா
வந்த வந்த மருமகளை நம்ம பொண்ணு மாதிரி பாத்துக்கணும்.
ஆமா
அதை விட்டு போட்டு ஏழு மணி வரைக்கும் தூங்குற சக்காயத்து விட்டு பொண்ணு மொத்த வேலை நான் செய்யற மாதிரி கதி இல்லாத வீட்டுல வந்து, விதி இல்லாத வீட்டுல வந்து, சோத்துக்கு வழி இல்லாத வீட்டுல இருந்து வந்து அப்படியெல்லாம் மருமகளை பேசக்கூடாது.
ஆமா.
வீட்டுக்கு வர மருமகளை நம்ம பொண்ணு மாதிரி பாத்துக்கணும்.
பார்த்துக்கணும்.
நம்ம பொண்ணு மாதிரி நம்ம பாத்துக்கணும்னா நம்ம வீட்டுக்கு வர மருமக நம்மளே தாய் தகப்பன்னு அந்த மாதிரி பாத்துக்குவாங்க.
ஆ ஆகட்டும்.
அது போல எல்லாரும் அது போல நடந்துங்க.
ஆகினாலே.